தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். மருந்து குடித்தா நாம் சாவோன்னு தெரியும், தெரிஞ்சுக்கிட்டே நாம் மருந்து குடிச்சிடுறோம். அதுக்கப்புறம் என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னா எப்படிங்க காப்பாற்ற முடியும்? டாக்டர்கிட்ட போனால் தலை விதி தலை விதி எப்படி இருக்கோ அப்படி தான் முடியும். அதே போல் தான் தமிழர்களுடைய நிலைமை. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஓட்டு போட்டுடுறீங்க. கடைசியில் அவன் என்ன பண்ணுறான்? வீடு இடிக்கிறான், விவசாய நிலம் களவு போனது, நம்ம பெண்களை பாலியல் தொல்லைக்கு இருக்குது, எல்லா பிரச்சனையும் இங்கே நடக்குது. டெய்லியும் சட்ட ஒழுங்கு சரியில்லை, கொலை கொள்ளை கற்பழிப்பு எல்லாம் நடந்துகிட்ருக்கு. ஒரு பிரச்சனைன்னு போய் காவல் நிலையத்துக்கு போய் கேஸ் கொடுக்க போகலான்னா பயமாக இருக்குது, ரிட்டர்ன் திரும்பி வருமோவான்னு. அது மாதிரி இருக்கிற சமயத்தில் இவங்களுக்கு ஓட்டு போட்டுட்டு அதிமுகவுக்கும் டிஎம்கே ஓட்டு போட்டுட்டு கடைசியில் என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னா எப்படிங்க காப்பாற்ற முடியும்? ஆட்சியில் அதிகாரம் இல்லை தமிழங்கிட்ட, மக்கள்கிட்ட எந்த பலமும் இல்லை, எப்படி காப்பாற்ற முடியும்? அதனால் வாக்களிக்கும் போது பார்த்து வாக்களிங்க. திராவிடர்கள் வேண்டாம். எழுபத்தஞ்சி வருஷமாக திராவிடர்கள் நம்ம மண்ணில். உங்களுக்கு போர் அடிக்கலையா? இந்த திருட்டு பையங்க ஒன்றுமே செய்யலைங்க, ஒன்றுமே செய்யலை. இந்த திருட்டு பையங்களை நம்பி நம்பி எத்தனை காலம் ஓட்டு போட்டு சீரழிப்பீங்க இந்த தமிழகத்தை. தூய ஜனநாயகத்தை தேர்ந்தெடுங்க, திருடர்களை ஒழித்து கட்டுங்கள்.